வணக்கம் மக்களே, இந்த தடவை நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போன இடம் தான் பெங்களூர் Ejipuraல இருக்கிற உலகத்திலே மிக உயரமான 108 அடி கொண்ட ஸ்ரீ கோதண்டராமசுவாமி கோயிலில் இருக்க விஸ்வரூபம் கொண்ட மகாவிஷ்ணு கடவுள். இந்த சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை. இந்த கல் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் வந்தவாசியில் கோரக்கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து 2019 240 சக்கரம் கொண்ட லாரியில் 7 வருஷமா டிராவல் பண்ணி இந்த ஊருக்கு, அதாவது Ejipuraக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மினியேச்சர் அந்த கோயிலில் வச்சிருக்கிற கோயிலோட மினியேச்சர். இது முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ்ல இருக்கிற கோபுரம். அதுக்கு பின்னாடி தான் 108 அடி கொண்ட அந்த சிலை இருக்கு. அதுக்கு பின்னாடி தெரியிற கோபுரம் பெரிய கோபுரம். அந்த கோயில் இப்போ கரண்ட்ல இல்லை. இப்போதைக்கு இந்த சிலைக்கு பின்னாடி ஒரு சின்ன கோபுரம், அதாவது ஆல்ரெடி இருந்த கோபுரம் தான் இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தை இடிச்சுட்டா இந்த சிலையோட பெரிய கோபுரம், அதாவது முக்கியமான கோபுரம் கட்ட போறதா இந்த மினியேச்சர்ல காட்டியிருக்காங்க. அங்க கோயில் இருந்தவங்ககிட்ட விசாரிச்சப்போ இதுக்கப்புறம் கட்ட போற கோபுரம் 8 சிலையை விட அதிகமா, அதாவது 110 அடிக்கு மேல இந்த கோபுரம் கட்ட போறதா சொன்னாங்க. இந்த கோயில் இருக்கிற விஷ்ணு சிலையானது 11 முகம் கொண்ட விஷ்ணுவாக காட்சியளிக்கிறார். 2014ஆம் வருஷம் அக்டோபர்ல 20 பேர் இந்த சிலையை செய்யற வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது கோரக்கோட்டையில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த சிலையோட வெயிட் 420 டன் அப்படின்னு சொல்றாங்க. 2018 நவம்பர்ல கோரக்கோட்டையில ஸ்டார்ட் பண்ண இந்த சிலையை கொண்டு வர பயணம் 7 வருஷத்துக்கு அப்புறம் பெங்களூர் Ejipuraவுக்கு வந்து சேர்ந்திருக்கு. இந்த சிலை செதுக்கிற வேலையை திருவண்ணாமலையிலே ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா திருவண்ணாமலையில விஷ்ணு இந்த சிலையோட முகத்தை மட்டும் வடிவமைச்சு அதுக்கப்புறம் அங்கிருந்து வண்டியில Ejipura கொண்டு வந்தாங்க. இந்த சிலை கொண்டு வரும்போது வழியில இருந்த கடை, வீடு இதெல்லாமே இடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் இடிச்சு அதுக்கான இழப்பீடும் அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த விஷ்ணு பகவானோட சிலையை நீங்க பக்கத்துல போய் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு 100 ரூபா டிக்கெட் தனியா இருக்கு. அது வந்து பாததர்ஷன் டிக்கெட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிக்கெட் வாங்கிட்டு நீங்க மேல போகலாம். அப்போ நீங்க சிலையை பக்கத்துல இருந்தே பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். நாங்க ஏர்லி மார்னிங் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயிலுக்கு நாங்க போறப்போ அங்க சன்ரைஸோட அந்த கோபுரத்தையும் அந்த சிலையும் பார்க்குறப்போ அவ்வளோ அழகா இருந்தது. நீங்க தூரத்துல இருந்து பார்க்குற ஃபுல் வியூவோட இங்க பக்கத்துல பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். நாங்க போனப்போ இங்க மேல வந்து ஐயர்லாம் யாரும் இல்லை. ஆனா அதுக்கு வந்து உண்டியல் வச்சிருந்தாங்க. அந்த உண்டியல்ல QR கோடு வேற ஒட்டி வச்சிருந்தாங்க. நீங்க கையில் எதுவும் காசு கொண்டு போகல அப்படின்னாலோ இல்ல பெரிய அமௌண்ட்டை உண்டியல்ல போடணும் அப்படின்னு நினைச்சாலோ இந்த QR code scan பண்ணி பே பண்ணிக்கலாம்.